விருதுநகர் மக்களவைத் தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் தேசிய முற்போக்கு திராவிட கழக கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது. இதில் கேப்டன் அவர்களின் புதல்வர் விஜய் பிரபாகர் போட்டியிடுகிறார். இன்று காலை 10:30 மணியளவில் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பராசக்தி மாரியம்மன் கோவிலில் தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடன் வெற்றி வேட்பாளர் விஜய் பிரபாகர் சாமி தரிசனம் செய்தனர். பின்பு முன்னாள் அதிமுக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தலைமையில் ஏராளமான அதிமுக, தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுடன் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான ஜெயசீலனிடம் வேட்புமனு செய்தனர். வேட்புமனு தாக்கலுக்கு பின்னர் செய்தியாளர்களை பரஸ்பரம் நலம் விசாரித்துக் கொண்ட வேட்பாளர்கள்: விருதுநகரில் இன்று ஒரே நாளில் அடுத்தடுத்து வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்து வந்ததால் ஆட்சியர் அலுவலகம் பரபரப்பானது. தேமுதிக வேட்பாளர் விஜய் பிரபாகரனுடன் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமாரும் பரஸ்பரம் கைகுலுக்கிக் கொண்டு நலம் விசாரித்து வாழ்த்துக்களை பரிமாறிக் கொண்டனர். அதேபோல் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியும் நடிகர் சரத்குமாரும் கைகுலுக்கி பேசிக் கொண்டனர்.
மறைக்குதுனே. என்ன கை மறைக்குதே, கண்ணு மறைக்குது.
அப்படியே அப்படியே நில்லுங்க. அப்படியே ஒரு நிமிஷம் நில்லுங்க.
Sir sir.
உங்கள் இடம் ஒன்றிய அமைப்பு வேட்பாளராக சட்ட விதிகளை நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பில் உண்மையான நம்பிக்கையும்.
திமுக ஆட்சியிலும் சரி, இதற்கு முன்பு இருந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, விருதுநகர் பாராளுமன்றத்திற்காக ஒன்றுமே செய்யவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கேப்டன் விஜயகாந்தனுடைய அன்பு புதல்வர், ஒரு படித்த பண்பாளர்.
நம்ம எடப்பாடி பழனிசாமி அண்ணன் சொன்ன மாதிரி, நம்ம பிரேமலதா அண்ணியார் விஜயகாந்த் அண்ணன் சொன்ன மாதிரி, இது ஒரு ராசியான கூட்டணி. இந்த கூட்டணி.
மீண்டும் பாராளுமன்ற தேர்தலில்.